தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் சொல்லுக்கிணங்க மற்றும் பொதுச் செயலாளர் முன்னாள் MLA திரு ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தேசத்தந்தை mahathma gandhi அவர்களின் 156வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை டவுன் சந்தி பிள்ளையார் கோவில் அருகில் உள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி தலைவர் ராஜகோபால், மாவட்ட தொண்டர் அணி தலைவர் ஜாகிர் ஹுசைன், மாவட்ட மாணவர் அணி தலைவர் ஜெயராம், மாவட்ட தலைமை செயலாளர் ஃபைசல் ரஹ்மான், மாவட்ட பொருளாளர் ராசிக், மாவட்ட இணைச் செயலாளர் கார்த்திக், மாவட்ட வர்த்தக அணி நிர்வாகி அஸ்கர் அலி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டார்கள்.
வெற்றிக் கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று நெல்லை தமிழக வெற்றிக் கழகம் அனைத்து அணி சார்பாக நெல்லையில் அமர்ந்துள்ள mahathma gandhi அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
Mahatma Gandhiji, Mahatma Gandhiji, Mahatma Gandhiji.
Mayuri TV நேயர்கள் அனைவருக்கும் நேரத்தில் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து சிறப்பாக காந்தி ஜெயந்தியை வந்து மாலை அணிவித்து சிறப்பிச்சிருக்காங்க. தலைவரின் தூண்டுதல் பேரிலும் செயலாளர் சி ஆனந்தல் அவர்களின் அறிவுரையின் பேரிலும் இன்னைக்கு வந்து கழக தோழர்கள் அவ்வளோ பேரும் இன்னைக்கு வந்து சிறப்பாக இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. டவுன் சந்திப்பிள்ளையார் முக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி சிலை முன்னாடி இன்னைக்கு வந்து சிறப்பிச்சிருந்தோம். கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள் வந்து அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அஸ்கர் அலி, திருநெல்வேலி. Thank you.